அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முருகன், இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வேதியன்குடி, மணமேல்குடி ஒன்றியம், புதுக்கோட்டை மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றி எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி. முதல்ல காலை வழிபாட்டு கூட்டத்தில் என் மாணவர்கள்ட்ட தலைமை ஆசிரியர் மூலமாக புத்தக தேனீக்களை பற்றிய நிகழ்ச்சியை எடுத்து கூறினேன். அவங்க கலந்துக்கிற விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கங்க அப்படின்னாங்க. அதுக்கு வழிகாட்டி ஆசிரியராக என்னை நியமித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆறு மாணவிகள், நான்காம் வகுப்பை சார்ந்த ஆஸ்ரீதா, ஸ்ரீமதி, ஸ்ரீநிதி, ஐந்தாம் வகுப்பை சார்ந்த நேத்ரா, அபிநயா, வர்ணஸ்ரீ, ஆறு மாணவர்கள் பார்த்திங்கன்னா தாங்கள் கொடுத்த அனைத்து செயல்பாடுகளையும் சரியாகவும் முழுமையாகவும் செய்தாங்க. எப்படி செஞ்சாங்கன்னா, முதல்ல அந்த தாங்க கூற வேண்டியதை முதல்ல நோட்டில் எழுதிக்கிட்டாங்க. எழுதுனதுக்கு அதை படித்து பார்த்தாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா பெற்றோரும் சரி ஆசிரியரும் சரி தக்க வழிகாட்டுதல் பண்ணாங்க. இது அவங்களுக்கு தங்களோட செயல்பாடை சிறப்பாக செய்கிறதுக்கு இன்னும் உதவிகரமாக இருந்துச்சு. அவங்க ஒவ்வொரு தடவையும் அவங்க நோட்டில் எழுதுறதுக்கு வந்து வந்து பல விஷயங்களை தேடும்போது, புத்தகங்களை தேடும்போது, படிக்கும்போது அவங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா அறிவு விரிவடைந்தது. இதற்கு உதவிய W W W dot kalvi radio dot காமுக்கு மிக்க நன்றி. மேலும் மாணவர்களை ஊக்குவிக்க சான்றிதழ் வழங்கிய we reach out organisation அவர்களுக்கும் காமராஜர் கல்வி அறக்கட்டளை அவர்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக என் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.